Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதய நோய் வராமல் இருப்பதற்கு வாரத்தில் ஒரு நாள் கத்திரிக்காயை சாப்பிடுங்கள். தோல் வியாதி உள்ளவர்கள் அதை சாப்பிட வேண்டாம். அதேபோல சிறிய வெங்காயத்தை ஐந்து வெங்காயம் நறுக்கி வைத்து கொண்டு மதிய உணவின் போது உணவின் ஊடே அதை சாப்பிடுங்கள். மாதுளம் பழம், அத்திப்பழம், கருவேப்பிலை துவையல், புதினா துவையல் இவைகளெல்லாம் சாப்பிட்டால் இதய அடைப்பு ஏற்படாமல் பாதுகாக்கும். இதயம் படபடப்பாக இருக்கிறது, சுருங்கி விரியும் தன்மை குறைவாக இருக்கிறது, மூச்சு விட முடியவில்லை, படி ஏற முடியவில்லை, இதயத்தில் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள், ஏற்கனவே நான் அறுவை சிகிச்சை செய்திருக்கிறேன், ஸ்டண்ட் வைத்திருக்கிறேன், இப்படிப்பட்ட நோயாளிகள் எல்லாம் அல்மா சித்த மருத்துவ குழுமம் வழங்கும் ஆயில் பிளஸ் என்கிற மாத்திரையை காலையில் இரண்டு இரவில் இரண்டு சாப்பிடுங்கள். உங்கள் இதயத்தை பாதுகாக்கும், இதயத்தை பலப்படுத்தும், இதய அடைப்புகளை சரி செய்யும், இதய நாளங்களை பலப்படுத்தும். இதயத்திற்கு மிகச்சிறந்த நிவாரணி ஆயில் பிளஸ். இரண்டு மாதங்களில் நன்றாக நடக்க முடியும், நன்றாக மாடிப்படி ஏற முடியும். ஆறு மாதங்களுக்கு பிறகு திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம், சதுரகிரி மலை ஏறலாம், வெங்கடகிரி மலை ஏறலாம், நீண்ட நடைபயணம் மேற்கொள்ளலாம். அத்துணை சக்தி வாய்ந்தது இந்த ஆயில் பிளஸில் உள்ள மூலிகைகள். இதயம் பலப்பட வேண்டும், இதயத்தில் நோய் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் இந்த ஆயில் பிளஸ் என்கின்ற மாத்திரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவை அப்பல்லோ ஃபார்மசியிலும் கிடைக்கும், அல்மாவிலும் கிடைக்கும், அல்மா டீலரத்திலும் கிடைக்கும்.